துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன், எல்லாம் நல்லபடியாக கூடி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாரத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் உச்சத்திலிருந்து விலகினாலும் 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பாக்கியாதிபதி குருவோடு சேர்ந்து சூரிய புதன் குரு போன்றவர்கள் 9ஆம் இடத்துல வலுவான நிலைமையில் இருக்கிறாங்க. 9 குடையவர் 11 குடையவர் இருவரும் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். ஐயா தனாதிபதி 10ல் நீச்சமாக இருந்தாரே, அந்த நீச்சமாக இருந்தவர் கூட ஜூன் 7ஆம் தேதி 11ஆம் இடத்திற்கு வர்றார். ஆக என்ன நடக்குது? 11 குடையவர் 9இல் இருக்க, 2 குடையவர் 11இல் இருக்க, 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலேயே இருக்க, ஜூன் மாதம் அபாரமான சம்பாத்திய அமைப்புகளை கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல கொடுக்கும். ஐயா எல்லாத்துக்குமே விரலுக்கு தகுந்த வீக்கம்தான். ஒரு 50 கோடி பேர், 30-40 கோடி பேராவது கண்டிப்பாக துளாராசியில் இருப்பீங்க. ஒரு 800 கோடி பேர் உலகத்தில் இருக்கிறாங்கன்னா 12 பிரிவாக பிரித்தால் எத்தனை பேர் வர்றாங்கன்றதை பார்த்துக்கங்க. 50 கோடி பேருக்கு மேலே துளாராசிக்காரங்க இருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனாக நடக்குமா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் அவரவர்களுடைய பிறந்த ஜாதக தகுதிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் இப்போ ஆயிரக்கணக்கில் சம்பாரிச்சிங்கன்னா அது 10,000 கணக்கில் சம்பாதிக்கக்கூடியது. 10,000 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க லட்சத்தில், லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க 10 லட்சத்தில், 10 லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க கோடியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கிரகங்கள் அத்தனையும் மிகப்பெரிய சாதக அமைப்பில் இருக்கின்றன. 11ஆம் இடத்தில் 2, நான் இப்போ திருப்பி அந்த கிரக அமைப்பை சொல்கிறேன் பாருங்கள். 2 குடையவர் 11ஆம் இடத்தில் இருக்க, 9 குடையவர் 9ஆம் இடத்திலேயே லாபாதிபதியோடு சேர்ந்திருப்பது என்பது 2, 9, 11 போன்ற அமைப்புகள் வலுவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இதை அனுபவிக்கிறதுக்கு ராசி சுபத்துவமாக இருக்க வேண்டும். அந்த ராசிநாதனும் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது என்பது கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு. இந்த மாதம் தொட்டது துலங்கும், லவ் சக்ஸஸ் ஆகும், இது சக்ஸஸ் ஆகும், தொழில் சக்ஸஸ் ஆகும், வேலை நினச்ச மாதிரியே கிடைக்கும், அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லவைகள் நடக்கும், நீங்களே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீங்களே ஏதேனும் ஒரு நிலையில் நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய அளவில் எல்லாத்தையும் செய்வீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், சமூக ஊடகங்கள் கை கொடுக்கும். பாருங்கள், அப்படியே அடுக்கிக்கிட்டே போகிறேன். பெரிய அளவில் சோதனைகள்லாம் இல்லைங்க. ஆனால் ஏதாவது ஒரு நிலையில் பிறந்த ஜாதக அமைப்பில் 6, 8 தசாபுக்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குங்க. அப்போ கூட பெருசாக இருக்காதுங்க. ஏன்னா கோச்சார நிலைமைகளில் 9 கிரகங்களில் 7 கிரகம் இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இது எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. ராசி பலன் பொதுவானது என்றாலும் கூட அதிலும் நுணுக்கமான பலன்களை சொல்லக்கூடியவனாகிய நான் இந்த இடத்துல 12 ராசிக்காரர்களில் முதன்மையான நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நம்முடைய துலா ராசிக்காரர்கள், ஆண் பெண் இருபாலர் அப்படிங்கிறதாங்க உண்மை. 7ஆம் இடத்துல சனி வரும்போது, 7ஆம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது காதல் வரும், நல்ல காதல் வரும், நல்ல கணவன் வருவார், நல்ல மனைவி வருவார் என்பதெல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. துலாம் ராசிக்காரர்கள் நன்றாக இருக்கப் போகிறீர்கள் இந்த ஜூன் மாதத்தில்.